அது எல்லாராலையும் முடியாது, இயல்பான விஷயம்.
முடியாது. இப்ப எங்களுக்கு எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, எங்களுக்கு எப்படி ஈஸியா வந்ததுன்னு கேட்டா, எப்படி இல்லை, எங்களுக்கு எப்படின்னா படைச்சவர் ஒருத்தர் இருக்காரு, கடவுள், அவர் பார்த்துட்டு இருக்காரு.
பிராக்டிஸாவே நீங்க பண்றீங்க. ஆமா,
இதெல்லாம் கடவுளுக்கு பிடிக்காது. அந்த பயம் வந்து எங்களை கரெக்ட் ஆக்கிறது. அதாவது நாங்க
இருந்தாலும் அதாவது சமுதாயத்துக்காக வேணா நீங்க வேணா ஒரு ஆழமா இருக்கலாம், ஆனா உண்மையிலேயே கண்ணுல தண்ணி வந்துடும்.
தண்ணி வரல
ஆனா முறையான அழுத்தத்தை அதை வந்து வெளிப்படுத்தும் பொழுது அவங்க வந்து சுதந்திரமா வெளிப்படுத்துறாங்க.
இல்ல, அதுக்கு
நீங்க உங்களுடைய வந்து நீங்க கூடாதுன்ற ஒரு அந்த உங்களுடைய மத கோட்பாடு உங்களை தடுக்குது, அவ்வளவுதான்.
தடுக்குது.
அப்படிதான் விஷயம். ஆனா எங்க மத கோட்பாடு நல்லா உங்களுக்கு என்ன தோணுதோ நல்லா உட்கார வச்சு அழுன்னு சொல்லுது, நாங்க
இல்ல
இல்ல,
அழுகுறோம், அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க என்ன செஞ்சீங்கன்னா, உப்பாடி வச்சு அவன் ரொம்ப கஷ்டப்படுவான், இவன் ரொம்ப சாதாரணமா எடுத்துக்குவான் நீங்க இல்ல,
அலுவலகத்தில் தடை இல்லை.
நான் ஆன்மீகவாதிகள் சாதாரண ஆளுக்கு தான் வித்தியாசத்தை சொன்னேன். ஆனா
அதான் சொல்றோம்.
நாங்க எல்லாருக்கும்
மத கோட்பாடு பற்றி வேணா
எங்களுக்கு சாத்தியம் இல்லை.
சாத்தியமா இருக்கணும். ஆன்மீகம் வந்து குறிப்பிட்ட உங்களை மாதிரி சில பேர் உள்ளது இல்ல, அனைவருக்கும்
எங்களை பொறுத்த வரைக்கும்
நீங்க வந்து எல்லாருமே வந்து அதை
உள்ளது.
இல்லையா,
ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அதை நான் ஏத்துக்க முடியாது.
எல்லாரும்
இல்ல அப்படிதான் ஏத்துக்கிறோம்.
அதாவது உங்க மத கோட்பாடு வந்து என்னன்னா,
எங்க
எங்க மதத்தில் அழுகலாம், ஒப்படைக்க கூடாது.
ஆனா இப்படி வேணா உங்களுக்கு சொல்லலாம், அல்லாஹ் இட்டு போயிட்டாருன்னு சொல்லி வேணா நீங்க உங்களை சமாதானப்படுத்திக்கலாம். அப்படி வேணா உங்களை சமாதானப்படுத்திக்கலாம் நீங்க.
அதையும் சொல்லு ஐயா, அதை சொல்லு சமாதானப்படுத்துறது அப்படி சொல்லணும்னு எங்களுக்கு கட்டளை. ஏதாவது
அதனாலதான் நீங்க சமாதானமா வரீங்கன்னு சொல்றேன் நான்.
நாங்க சமாதானம் ஆகிறங்க
அல்லாஹ் எடுத்துட்டு போயிட்டாரு, படைச்சவனோட பாடல் எடுத்து போயிட்டாருன்னா நீங்க சமாதானம் ஆயிடுறீங்க,
கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார்.
ஆயிரம்.
அவ்வளவுதான்.
இப்ப இது
அப்ப அந்த பற்றற்ற வாழ்க்கை, பற்றற்ற நிலை,
அப்ப மொத்தத்துல பற்றற்ற நிலையை வந்து ஒரு ஸ்டேஜ் நீங்க இது பண்றீங்க.
ஆன்மீகம் வந்து இந்த ஆன்மீகம் இந்த ஆன்மீகம் என்பது அனைவருக்கும் உரியதாவது பத்தியா?
பற்றற்ற பற்று அந்த நிலைக்கு நாங்க வந்துடுறோம்.
உங்க மதத்துல அந்த ஆன்மீக சம்பந்தம் கலக்கலன்னு நான் சொல்லல, இருக்குது.
அனைவருக்கும் கிடைக்கிறது.
உங்க ஸ்டைல் வேற, எங்க ஸ்டைல் வேறன்னு சொல்ல வரேன்.
இல்லையா இல்லையா, நீங்க என்ன செய்றீங்க, கர்ம மார்க்கம் பக்தி மார்க்கம் ரெண்டா பிரிக்கிறீங்க.
உங்கள சிலருக்கு கிடைக்குது, இது அனைவருக்கும் கிடைக்குது.
ஆனா இங்க நாங்க அப்படி செய்யல. ஆன்மீக மார்க்கம் பக்தி மார்க்கம் சொல்றீங்கல்ல, இங்க எல்லாருக்குமே சமமா இருக்கணும்.
பேசிக்காவே கொண்டு போறீங்க நீங்க.
ஆமா, அடிப்படையாகவே கொண்டு போறோம்.
அனைவருக்கும் பொதுவா இருக்கணும்.
ஏன்னா உங்களுடைய கோட்பாடு பார்த்தா ஒரு ஆன்மீகவாதி குரு, உங்க குரு சல்லாவுடைய இதை வந்து நீங்க வந்து மெயின்டைன் பண்றீங்க, அவர் சொன்னதை நீங்க பின்பற்றுறீங்க.
பண்ணி ஆகணும் கட்டாயம். ஆமா ஆமா,
டேய் இந்த ரோட்ல தானே போகணும்னா இந்த ரோட்ல தான் போறீங்க நீங்க.
கரெக்ட்.
பக்கத்துல ஒரு ரோடு போகுது, அதை பத்தி கூட திரும்பி பார்க்க மாட்டேன்றீங்க.
ஆமா,
எங்க இதுல அப்படி கிடையாது, நாங்க ரிசர்ச் பண்றதுனால சரி அதையும் பார்த்துருவோம் இதையும் பார்க்கணும்னு போறோம். உங்களுக்கு ஒரே ஒரு ஆள் தான் சல்லல்லாவுக்கு அப்புறம் உங்களுக்கு வேற யாரும் ஃபாலோவர் உங்களுக்கு.
கிடையாது.
எங்களுக்கு அப்படி கிடையாது. இந்த பக்கம் முருகர் ஒரு பக்கம், இந்த பக்கம் நாராயணன், ஒவ்வொருத்தர் ஒரு ரூட்டு.
அப்புறம் நீங்க ஒரு கடவுளை ஆளுங்க இருக்கிறீங்க,
நான் என்ன வந்து என்னுடைய ஃபாலோவர்ஸும் வருவான். சொல்ற உதாரணத்துக்கு
ஐயா, நீங்க இந்த 18 கடவுள் தன்மையை அடைவதற்கு 18 தன்மைகள் வேணுட்டீங்க. நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்றேன், சேர்த்துக்கிறேன். 19வது தன்மை உங்களுக்கு வேணும். நீங்க அவானா இருந்தால்தான் கடவுளாக முடியும்.
கிடையாது. அவளுக்கு எங்க கேளுங்க, அவள் யாருமே கடவுள் ஆக முடியாது.
அவான் இல்லாத எவரும் அவானா இல்லாத எவரும் கடவுள் கிடையாது.
ஏன் காரணம் என்னன்னா அவங்க வந்து வீரம் வந்து அவங்க கிட்ட கம்மி, எல்லாத்தையும் பயப்படுவாங்க அவங்க.
ஏத்துக்க மாட்டாங்க.
அந்த ஒரு காரணம்னால தான் நீங்க பாத்தீங்கன்னா கடவுள் லிஸ்ட பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் வந்து சத்திரிய வம்சத்துல தான் வந்திருப்பான்.
அவானா இல்ல
என்னுடைய இந்து மதத்துல வர கடவுள் எல்லாருமே பாத்தீங்கன்னா சத்திரிய வம்சத்துல தான் வருவான்.
அப்படியா?
பிராமணர்ல யாருமே கடவுள் ஆனது கிடையாது. காரணம் என்னன்னா அதுல அவங்க வீக்னஸ், பயப்படுவான்.
அப்படியா?
இல்ல, சத்திரியர்கள் கடவுளா இருக்கிறதெல்லாம் ஊர்காவலுக்கு தான்.
வீரம் கிடையாது அவங்களுக்கு.
ஊர்காவல் கடவுளா இருக்கிறதெல்லாம்
இல்லைங்க, ராமர் சத்திரியருங்க, கிருஷ்ணர் சத்திரியருங்க, இவங்களாம் வாரியர்ஸுங்க. பிராமணர் யாரும் வாரியர்ஸ் கிடையாது. பிராமணர்கள் வந்து இன்னைக்கு இல்ல ஒன்னா இது அதான் சம்மந்தமா.
அவங்க வந்து அவர் குருவா இருப்பாங்க.
ஆனா அவங்கள கடவுளாகிறதுக்கான வாய்ப்பு வராத காரணம் என்னன்னா அவங்க வந்து இதுல வீக்கு. எதுக்கத்தாலும் அவங்களாம் எடுத்து கத்தி எடுத்து வெளியே வந்து சண்டை செய்ய சொல்லுங்க பாருங்க. இந்த ஒரு பிராமணியாவது உடம்பு நம்மளை விட ஜெயஜாட்டிக்கா இருக்கும், ஜிம்மு கூட போவாங்க.
நீங்க சொல்றது
ஆனால் ஒருத்தன் ஒரு தப்பு பண்றானா எடுத்து கேள்வி கேட்க மாட்டான். ஆனா சைலண்டா போய் ஸ்டேஷன்ல போய் போன் போடுவான், இல்ல அதிகாரிக்கு போன் போட்டு போயிட்டே இருப்பான்.
இல்ல நீங்க
அதாவது
இல்ல நீங்க சொல்ற புராணங்கள்ல உள்ளதை சொல்றீங்க.
புரியுங்களா? இல்ல இல்ல பிராக்டிகலா நீங்க என்ன சொல்றீங்க
நாங்க சொல்றது பிராக்டிஸ்
இல்ல அவர்
அவார்டு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு விளக்கம் தரேன் நான்.
இப்ப ஏத்துக்க மாட்டாங்க.
இல்ல அது கூட என்னன்னு கேட்டா அவர் கடவுளாக உள்ளவர்.
இப்ப ஏத்துக்க மாட்டாங்க.
யாரு கிடையாது.
ராமர் இருக்காரு, ஏற்கனவே கடவுள்.
பிறக்கும் போது யாரும் கடவுளாக பிறப்பது கிடையாது,
இல்ல இல்ல அவர் அவதாரம் தான், ராம அவதாரம் தான் இருக்காரு.
கிடையாதுங்க. பிறக்கும் போது அவர் கடவுளா பிறக்கலங்க,
ஆமா, பின்னாடி தான் வருவாரு.
விஷ்ணு இல்ல, விஷ்ணுவுடைய தசாவதாரத்துல ராமர் ஒரு அவதாரம்.
அவதாரம்.
அவர் கடவுள் வந்து இந்த பூமியில வர்றாரு. வரும்போது என்ன இல்ல என்ன என்ன இதுல வர்றாருன்னா அவர் ஒரு சத்திரியரா வர்றாரு.
இதெல்லாம் தவறு.
அவர் மச்சமாகவும் வருவார், பன்றியாகவும்
நான் பன்றியா கூட வர்றேன்.
ஆரம்பத்துல ஒரு சத்திரியர் இருங்க, நீங்க எப்படி சொல்றது கேளுங்க.
மீனா வருவாரு. ஆனா மீன் ஜாதி இல்ல, அவர் கடவுள், அவருக்கு ஜாதி கிடையாது.
சரிங்க, இப்ப என் விளக்கத்தை கேட்கற சொல்ல கேளுங்க.
இப்ப நம்ம என்ன கேட்கறோம்னா, சரி,
நீங்க எப்படி சொல்றீங்க சத்திரியரா பிறந்தாரு கடவுள் அப்படின்னு சொல்லி, அது தவறு.
கடவுள் சத்திரியரா போனாலும் சத்திரியர் கடவுள், அதான் அவர் சொல்றது.
அப்படி கிடையாது. சத்திரிய வயிற்றுல பிறக்கிறாரு ஒருத்தர், அவரு இளம் வயதிலேயே அவர் வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயிற்சியில ஈடுபடுறாரு, ஒவ்வொரு ஸ்டெப்ஸா கடந்து கடைசியில கடவுள் ஆகுறாருன்றதுதான் கரெக்ட். ஆனால் முன்னாடியே ஏன் வந்து இந்து மதத்துல சொல்றான்னா, இந்த ஜாதகம் இருக்கு பாத்தீங்களா, ஜாதக கணிப்புல சொல்லிடலாம் இவன் இன்னார் இது மாதிரி ஆவான், ப்ராபபிலிட்டிஸ் அதிகம். உதாரணத்துக்கு எனக்கு குரு வலிமையா இருக்குது, குரு வலிமையா இருந்தா ஞானம் கிடைக்கும், ஞானம் கிடைச்சுன்னா ஆன்மீகத்துல இவன் டெவலப் ஆகி வருவான்.
எல்லாத்துக்கும் ஜாதகம் இருக்குமோ?
ஆமா, அந்த பிறந்த நேரத்தை வச்சு இன்னைக்கு அந்த இந்து மதத்துல இருக்க ஒரு பெரிய ஒரு பிளஸ் எதுலன்னா இதுதான்.
நாராயணுக்கு ஜாதகம்
அவங்களுக்குலாம் ஜாதகம் வந்து இப்போ வந்து ட்ரேஸ் ஓவர் பண்ணாலும் கிடைக்காது.
ஏன் கணிக்க முடியுது? எல்லாத்துக்கும் கணிக்கிறாங்க.
ஆனால் இப்போ சொல்றதை கேளுங்க, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல யார் எப்படி வருவான்றது கணிக்க முடியும் இந்து மதத்துல, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல ஆத்மாவுக்கு ஜாதகம் இருக்குதா?
ஏன்னா மனுஷன் இப்ப அறிவுபூர்வமா சிந்தனை பண்ண ஆரம்பிச்சா அதாங்க சொன்னேன். ஃபர்ஸ்ட் பேசுறதுக்கு கூட தெரியாம ஊருன்னு கத்தின்னு கிடந்தாங்க ஒரு காலகட்டத்துல. அதுக்கப்புறம் தான் சொல் வடிவம் கொடுத்து அதுக்கு ஒரு இது ஒரு இப்படி பேசினா இதுக்கு அர்த்தம்னு வரான், புரியுங்களா? அப்புறம் தான் ஒவ்வொரு வடிவம் கொடுத்து ஒரு ஒரு மொழி உருவாகி பல லட்சம் ஆண்டுகள் ஆகிருக்குங்க. இந்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறம் தாங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு ஸ்டேஜா மனுஷன் மிருகமா வாழ்ந்திருக்கான், புலன்களுக்காக வாழ்ந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் புலன்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சான். அப்புறம் தான் ஸ்டேஜ் ஆகி ஸ்டேஜ் ஆகி கடவுள் நிலையை எப்படி அடையிறதுன்ற ரூட்டை கண்டுபிடிச்சான். எவ்வளோ கண்டுபிடிச்சான் ஆரம்பத்துல ஆதிநாராயணன் இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அவருடைய ஃபாலோவர்ஸ் தெரியும் அந்த இது பண்ணிச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மஸ்லின் துணின்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க, தீப்பெட்டியிலேயே அதை வந்து அடைச்சிடலாம் அப்படின்ட்டு.
இல்ல சுருட்டி வச்சிருக்கேன்.
ஆனா இன்னைக்கு அதோட ஃபார்முலா இருக்குதா? இல்லை. ஆனா ஒரு காலத்துல இருந்தது அப்படி ஒரு துணி இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்குதானா? இல்லை.
எழுத்தி விட்டல
அந்த பஞ்சு இன்னைக்கு இருக்குதானா? இல்ல. ஆனா ஒரு காலத்துல இருந்தது. இதே ஃபார்முலா தான் நான் கடவுளுக்கும் சொல்றேன். ஒரு காலத்துல கடவுள் உருவானாங்க, வாழ்ந்தாங்க. ஆனா அந்த ஃபார்முலா இன்னைக்கு கிடைக்கல. எவ்வளவு பேர் ட்ரை பண்றான் கடவுள் ஆகிறதுக்கு, முடியல. இப்போ உதாரணத்துக்கு நித்யானந்தா கூட எவ்வளவு ட்ரை பண்ணாப்புல. ஆனா இப்போ ரீசெண்டா போய் ஆன்மா இது காமத்தை மாட்டிக்கின்னு கிடையாது, தோத்ததுனால தான் மாட்டிக்கினாரு அவரு.
அவர் காமத்தை அடக்கிட்டதான் சொல்லிட்டு இருக்காரு. அடக்கிட்டதான் சொல்லிட்டு இருக்காரு.
என்ன இது ஒன்றும் ஒரு எக்ஸாம் மாதிரி கிடையாது.
அடக்கும் போதுதான் மாட்டீங்க.
இது 18 ஸ்டெப்ஸ்ன்றது ஏதோ ஒரு 18 எக்ஸாம் போய் எழுதி பாஸ் ஆகி வெளியே வந்துட்டது கிடையாது. போராடிக்கினே இருக்கணும். உன்னுடைய ஜீவன் உயிர் இருக்க வரைக்கும் நீ போராடிக்கினே இருக்கணும். நீ அனுதினமும் தூக்கத்தோட நீ போராடணும்.
சரியா? நீங்க இந்து மதத்தை பற்றி 25 வருஷம் ஆராய்ச்சி செஞ்சிருக்கீங்கல்ல, இது மாதிரி மற்ற மதங்களை பற்றி மற்ற ஏன்னா எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்துதான் இது சரி நல்லது சரி தப்புன்னு முடிவு எடுக்க முடியும்.
ஆமா.
மற்ற மதங்களை பற்றி நீங்க ஆய்வு செஞ்சிருக்கீங்களா? இந்து மதம்
மற்ற மதத்தை பார்த்தீங்கன்னா இந்து மதம் ஆத்மாவை அடிப்படையாக கொண்டது. கிறிஸ்துவ மதம் வந்து இயேசுவை அடிப்படையாக கொண்டது.
அதை பத்தி எதுவும் ஆய்வு செஞ்சிருக்கீங்களா?
நான் சிந்திக்கிறேன், இயேசுவை அடிப்படையாக கொண்டது. அதே மாதிரி புத்த மதம் பார்த்தீங்கன்னா புத்தரை அடிப்படையாக கொண்டது. சீக்கிய மதம் பார்த்தீங்கன்னா குருநானக்கை அடிப்படையாக கொண்டது. ஜெயின மதம் வந்து மகாவீரர் அடிப்படையாக கொண்டது. இஸ்லாம் மதம் வந்து அல்லாஹ்வை அடிப்படையாக கொண்டது. நீங்க அல்லாஹ்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா, இல்ல அல்லாஹ்வை ஐடென்டிஃபை பண்ண சல்லல்லாஹுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? நீங்க அல்லாஹ்வுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பீங்களா? இப்ப எந்த இந்து மதத்தை பொறுத்த
அல்லாஹ் எங்களுக்கு காட்டி தந்த முகமதுக்கு கூட நாங்க வணங்க மாட்டோம், அல்லாஹ்வை தான் வணங்குவோம்.
அதுதான் நான் சொன்னேன்.
நீங்க என்ன செய்றீங்க? ஆத்மாவை காட்டி தந்த நாராயண வணங்குறேங்கிறீங்க. அதான் இங்க
நாங்க முகமது
இருங்க இருங்க இருங்க, நீங்க வெறும் அவர் காட்டி தான் கொடுத்தாரு. இதே அவரை சல்லல்லாவே ஆத்மாவோட அல்லாவோட ஐக்கியமாகி இருந்தால்
வராது, முடியாது, முடியாதுட்டார் அவரு.
முடியாது. அது முடியாது
அவரு முடியாதுட்டாரு, நான் என்ன என்னால முடியும் நாங்க சொல்றோம். அவரு முடியாதுட்டாரு, அவ்வளவுதான் விஷயம். அவரால முடியாதுட்டாரு, நாங்க முடியும்னு சொல்ல வரோம்.
இல்ல, முடியும்னு சொன்னதுனால இல்ல
கடவுள் வேற, மனுஷன் வேற தான்.
சல்லல்லா வந்து
முடியும்னு சொன்னதுனாலதான் ஒரு இத்தனை கேள்வி கேட்க உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. நீங்க பேசிட்டு கூட சொன்னீங்க இடையில, அந்த இல்ல டேப்புக்கு ஆஃப் இருக்கும் போது கூட சொன்னீங்க, நீங்க சில கேள்வி எல்லாம் கேட்டீங்க, எனக்கு பதில் சொல்ல முடியல, அந்த இது கூட நாங்க ஆய்வு செய்ய வேண்டியிருக்கேன்.
இப்ப அதுதான் நான் உதாரணத்துக்கு சொன்னேன்.
நீங்க இல்ல
ஆமா, இது வந்து நான் ஆராய்ச்சி பண்ணல. நான் இந்த ஒரு சாதாரண ஒரு கனிமத்துல வந்து கனிமத்துல இருந்து ஏன் உற்பத்தி ஆகணும்னு ஒரு கேள்வி கேட்டார்.
பண்ணலாம். ஏன்னா நீங்க
இது கனிமங்க அப்படின்னு சொன்னார். இதோட நிலைப்பாடு, இதோட தன்மை என்னன்னா, இன்னும் நான் டீப்பா போகும்போது எனக்கு ஒரு போதுமான ரிசல்ட் எனக்கு கிடைக்கல.
சரி, இஸ்லாத்தை பத்தி நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்க?
இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும், என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ஹோல் யூனிவர்சல் is formed by நான் சொல்றேன், ஆத்மான்னு சொல்றேன். அந்த ஆத்மாவை தான் நீங்க அல்லான்னு சொல்லி நிக்கீங்க நான் சொல்ல வரேன். அவ்வளவுதான். நாங்க சொல்ற ஆத்மாவை தான் நீங்க அல்லான்னு சொல்றீங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு நீங்க என்ன சொல் டெபினிஷன் கொடுக்குறீங்க? அவரு ஒரு இடத்துல இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நான் வந்து எல்லா இடத்துலயும் அவர் நிறைஞ்சிருக்காருன்னு நான் சொல்றேன். என்னுடைய டெபினிஷன் இது. If there is something there is ஆத்மான்னு நான் சொல்றேன். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அல்லாஹ் எல்லாத்துலயும் இல்ல, ஒரு இடத்துல அவர் தனிப்பட்ட இடத்துல அவர் இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க.
அதுபோல படைச்சாருன்னா நீங்க வந்து அவர்களிருந்து வந்ததுங்கிறீங்க.
ஆமா, அவர்ல இருந்து வந்ததுன்னு நான் சொல்ல, நீங்க தனியா படைச்சாருன்னு சொல்ல வரீங்க.
இல்ல அதுல நீங்க வேறுபட்டிருக்கிறீங்க.
இதுதான் விஷயம்.
இறைவனுக்கு அல்லாஹ்வுக்கு வந்து கடவுள் மனைவி மக்கள் இல்லைங்கிறோம், நீங்க ஆத்மாக்கு அது இல்லைங்கிறீங்க.
ஆத்மா தானங்க எல்லாமே வியாபித்து.
இல்ல இல்ல மனைவி மக்கள் இல்லை தானே இப்ப ஆத்மாக்கு
மனை மக்கள் இல்லை, ஆத்மாக்கள் ஆத்மா கொண்டாடி இருக்காங்க.
இல்ல.
ஆத்மான்றது ஒரு ஒரு மனைவி மக்கள்னா குடும்பம் குழந்தைன்னு ஆச்சுன்னா அது வந்து ஆத்மா வந்து ஜீவ ஸ்டேஜுக்கு வந்துடுது.
அது அதனால
கிடையாது கிடையாதுன்னு சொல்றா.
இல்ல, அதான் சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அது நம்ம ரெண்டு ஒத்து இருக்கோம். அதே மாதிரி
தூக்கம் இருக்கு ஆத்மாவுக்கு.
ம் ம்
ஆத்மாவுக்கு தூக்கம் இல்லைங்கிறோம் நாங்க, அல்லாஹ்வுக்கு தூக்கம் இல்லைங்கிறோம், நீங்களும் ஆத்மாவுக்கு தூக்கம் இல்லைங்கிறீங்க.
ஆத்மா இயங்கிக் கொண்டே 24 மணி நேரம் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது.
இயங்கிக் கொண்டே இருக்கும்.
ஆமா
அதனால அல்லாஹ்வுக்கு அழிவு இல்லைங்கிறோம், நீங்களும் அல்லாஹ்வுக்கு அழிவு இல்லைங்கிறோம், நீங்க ஆத்மாவுக்கு அழிவு இல்லைங்கிறீங்க.
ஆமா ஆமா. அழிவுல அழிவு இல்லைன்னு ஆமா சொல்ல வரோம். ஆமா
இன்னொரு வித்தியாசம் அவங்க மாறுபடுற என்னன்னா திருப்பி உருவாகுறாங்கல்ல, சைக்கிள்
இல்ல இல்ல இதுல சொல்ல முதல்ல ஒத்து வரதை சொல்லிட்டு வேறுபடுறது.
ஒத்து வர்றது
இதுல நம்ம ஒத்து வந்து நிற்கிறோம்.
ஆமா.
அல்லாஹ்வுக்கு அறிவு இல்லைங்கிறோம், நீங்க ஆத்மாவுக்கு அறிவு இல்லைங்கிறீங்க.
ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது.
அல்லாஹ் தான் சூப்பர் பவர்ங்கிறோம், நீங்களும் ஆத்மா தான் சூப்பர் பவர்ங்கிறீங்க.
ஆமா, ஆத்மா தான் சூப்பர் பவர். ஆமா
தேவையற்றவங்க
அல்லாஹ் வந்து தேவையற்றவன்கிறோம், அவனுக்கு எந்த தேவையும் இல்லை,
ஆமா, அப்பாற்பட்ட, தேவைக்கு
உணவு தண்ணி
தேவைக்கு அப்பாற்பட்டவங்கிறோம், நீங்களும் ஆத்மா வேணாம்னு சொல்றீங்க.
அப்பாற்பட்டவன். ஆமா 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 ஆமா
இந்த மாதிரி பல விஷயங்கள்ல நீங்களும் நாங்களும் ஒத்து வரோம்.
ஆமா ஆமா.
நம்ம எதுல வேறுபட்டிருக்கிறோமோ அதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து பதில் சொல்ல முடிஞ்சது, நீங்க பதில் சொல்ல முடியாம தடுமாறுனீங்க.
ஆ ஆ. எந்த விஷயத்துக்கு நீங்க நீங்க
இப்ப நமக்கு ரெண்டு பேரும் என்ன வேறுபட்டிருந்தோம்?
நீங்க வந்து படைப்பாளின்னு சொல்ல வரீங்க அல்லாஹ்வை. நான் ஆத்மாவை வந்து ஃபார்ம், அதாவது ஆத்மால இருந்து மத்த எல்லாமே
அவர்களிருந்து வந்ததுங்கிறீங்க.
இல்ல அவர்ல இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசுறீங்க.
இதுதான் பேச
எப்படி வந்தீங்கன்னா அவர்ல இருந்து வந்ததுன்னீங்க, அப்புறம் சொல்லிட்டீங்க அவர் அதுவா இருந்தது, ஆத்மா அதுவா இருந்தது, பூமியோட சர்வ லோகங்களும் தானாகவே இயற்கையா வந்துச்சுட்டீங்க.
இயற்கை உண்டானது
இல்ல, ஆத்மாவிலிருந்து தான் உருவாகி வருதுன்னு நான் சொல்றேன்.
ஆத்மாவில் இருந்து உருவாகுறது, ஆத்மா உருவாக்கவில்லைன்ட்டீங்க.
ஆத்மாவிலிருந்து உருவாகி வந்ததுதான் அகில லோகங்களும் என்றுதான் நான் சொல்கின்றேன்.
அவருக்கே தெரியாம
நான் அவருக்கு தெரியாம இல்ல, அதுதான் உருவாக்குது.
ஆனா அது உருவாக்கல, ஆத்மா உருவாக்கல.
ஆத்மாதான் உருவாக்குது, ஆத்மாதான் இயக்குது, ஆத்மாதான் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது.
அப்ப ஆத்மாதான் உருவாக்குச்சா?
ஆத்மாவே இயங்கி ஆத்மாவாகவே.
அப்ப ஆத்மாதான் உருவாக்குதுன்றதை ஒத்துக்கிட்டீங்களா? இப்ப
ஆமா, அந்த ஹோலி யூனிவர்ஸ் is formed by ஆத்மா.
ஆத்மா தான் உருவாக்குது,
இதுல யாராலையும் மறுக்க முடியாத உண்மை.
ஆத்மாதான் உருவாக்குது.
நீ எங்க பரமாத்மாவையே நேர்ல இட்டு வந்து உட்கார வச்சு நீ பெரிய ஆளா இல்ல ஆத்மா பெரிய ஆளா, அவரே வாயத்து வந்து தாராளமா சொல்றாரு, ஆத்மா தான், நான் அதுக்கு முன்னாடி நான் தூசுன்றுவாரு.
அப்ப ஆத்மா உருவாக்குதுன்றீங்கன்னா அதுல அல்லாஹ் தான் படைத்தான் நாங்கன்னு சொல்றோம்.
நீங்க படைத்தான் சொல்றதுதான் எனக்கு உங்களுக்கு கான்ட்ரவர்சியே.
உருவாக்குறது என்னங்க?
படைத்தல் உருவாக்குது, அதான் வார்த்தை.
அது உண்மைதானே?
சரி, அந்த வார்த்தை தான் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னா சரி சரி, அது தமிழ்ல
ஆமா, படைப்புன்ற வார்த்தை. அப்புறம் படைப்புனா தனியா இருக்காதுன்னு அர்த்தம். இப்ப படைப்புனா உதாரணத்துக்கு என்னன்னா சமையல்காரன் இருக்கா, சமையல்காரன் வந்து சாப்பாடு சாம்பார்
உருவாக்குனா தனியான அர்த்தம்.
சரியா இல்லையா?
குழம்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அவன் தனியா போயிடுவான்.
ஐயா, அந்த வார்த்தை தான் உங்களுக்கு பிடிக்கலையா?
அப்படி சொல்ல வரல நான்.
இல்ல அல்லாங்கிற வார்த்தை தான் உங்களுக்கு பிடிக்கல, ஆத்மா தான் பிடிச்சிச்சு, அதான் ஆத்மா வச்சிருக்கீங்க. அதாவது படைத்தார், அதான் படைத்தாங்கிற வார்த்தை தான் உங்களுக்கு பிடிக்காது.
ஆத்மாதான் வந்து அதுவா. ஆமா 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 ஆமா
அந்த வார்த்தை அல்லாஹ் தான் உருவாக்கினார்.
உருவாக்குதல், உருவாக்கினார்.
The whole universe is formed by Atma.
அல்லாஹ் சர்வ லோகங்களையும் உருவாக்கினான்.
ஆமா, ஆத்மா ஆத்மா அல்லாஹ் தான்.
அதான் நாங்க சொல்றோம். நீங்களும் அதை ஒத்து வர்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் இதுதான் உங்களோட வேறுபாடு. இதுல என்ன பிரச்சனை?
நீங்க வந்து ஆத்மாவை மட்டும்தான் வணங்குறீங்க, ஆத்மாவுடைய பிரதிநிதியை நீங்க வந்து வணங்கல.
வாங்கிட்டு அதுதான் வேறுபட்டிருக்கோம்.
நாங்க வந்து ஆத்மாவுடைய பிரதிநிதியை வணங்குறோம். ஏன்னா இந்த ஆத்மாவை நாங்க கண்ணால பார்க்க முடியாது, ஆத்மாவுடைய பிரதிநிதியை பார்க்க முடியுது, பேச முடியுது.
பிரதிநிதி பார்க்கலையா? பிரதிநிதி
அதெல்லாம் யார் மனசு ஆத்மாவோட ஐக்கியமாயிருக்கோ அவங்களை நாங்க கடவுளா ஏத்துக்கிறோம்.
கடவுள் எங்க பார்த்தீங்க நீங்க? பிரதிநிதி எங்க பார்த்தீங்க?
இப்பதான் உருவாக முடியாது, உருவாக 18 ஸ்டெப்ஸ் போகணுன்றேன் நான் தான்.
அதே மாதிரி இல்ல, அதே மாதிரி இன்னொரு சொன்னீங்க, அந்த ஆத்மா வந்து ஆத்மாவில் எதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்குதோ, ஆத்மா வந்து எதெல்லாம் உருவாச்சோ அதுல அந்த ஆத்மா கலந்து இருக்குது, ஆத்மாவுடைய தன்மை இருக்குதுன்னு நீங்க.
ஆமா ஆமா.
அதை நாங்க சில கேள்வி கேட்டு உங்களுக்கு பதில் சொல்ல முடியல.
இல்ல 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 இல்ல, ஆத்மாதான் வந்து எல்லா இடத்துலயும் எங்க there is something there is ஆத்மா நான் சொல்லிக்கிறேன் நான்.
ஆமா,
ஆனா இல்லையே, இதுல இல்லையா ஆத்மா?
இல்லைன்னு சொல்லிட்டோம். வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் வெண்ணில வெற்றிடம் இருக்குது, அதுல ஒண்ணுமே இல்லை.
ரெண்டு இல்ல, நீங்க சொல்லி பதில் தயார் இல்ல, நீங்க சொல்ற பதில் தயார் தான் வேண்டிய
நீராகவும் நிலவுமாகவும் காற்றாகவும் நெருப்பாகவும் எல்லா உலகமும் ஆத்மா வந்து இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இல்ல எதுவும் இருக்குன்னு அப்படின்னு சொன்னாலும் இது எதுவுமே இல்லாம இல்ல, இதெல்லாம் எதுவுமே இல்லாம வெற்றிடமும் சர்வலோகத்துக்குள்ள இருக்குது.
இருக்கு, அதுல ஆத்மா இருக்கணும்ல.
ஸ்பேஸ், ஆமா ஸ்பேஸ், ஆமா
ஸ்பேஸுக்குள்ள வெற்றிடம் இருக்குது, ஒண்ணுமே இல்ல. வேற சம்திங் தஸ் ஆத்மான்றீங்க, அங்க நத்திங்.
ஆமா. சம்திங் என்ன நத்திங்னா அங்க இல்லைன்னு தான் அர்த்தம். கரெக்டா?
அப்ப ஆத்மா இல்லையா?
ஆத்மா இல்லையா?
ஆமா, there is nothing there is atma, no atma. If there is something there is atma.
அங்க நீங்க ஆத்மா இல்லைங்கிறீங்க. நாங்க என்ன சொல்றோம், அங்கேயும் இறைவனுடைய அதிகாரம் அங்கேயும் ஆட்சி செய்கிறது
சரி, ரைட்.
அது பேசி கடந்த முடியல.
அது வந்து கான்ட்ரவர்சி வருது, அது வந்து கான்ட்ரவர்சி வருது.
அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
கடவுள் தான் படிச்சாரு.
ஆமா.
அதை நாங்க பதில் சொல்ல முடியுது, உங்களுக்கு பதில் சொல்ல முடியல உங்களுக்கு
இல்ல, if there is something there is ஆத்மான்றது எங்களுடைய தாட்ஸ். உங்களுடைய தாட் அங்க ஒண்ணுமே இல்லைனாலும் அங்க அல்லாஹ்வுடைய அதிகாரம் அங்க கொடி கட்டி பறக்குதுன்னு நீங்க சொல்றீங்க.
இந்த ஸ்பேஸ்
அப்படின்னு
இல்ல, இந்த
ஆமா.
சொல்லிட்டு
ஸ்பேஸ்ங்கிறத அந்த ஆத்மாங்கிறதுல இருந்து உண்டாகிறது பெரிய ஆதாரம். அது ஆத்மா இல்லாததுல இருக்குன்னா ஸ்பேஸ்ல இருக்கணும்.
There is something வார்த்தையில நான் சொல்றேன். If there is something, இப்ப ஸ்பேஸ் அங்க ஒண்ணுமே இல்லைன்னு தான் அர்த்தம்.
இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இல்ல அதான்
அங்க ஒண்ணுமே இல்லைன்னா அங்க ஆத்மா இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆத்மா இல்லைன்னு இருக்கா? ஆனா படைச்சான்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்கே ஒரு பவர் வந்துருது.
இல்ல
சரி, அது உங்களுடைய தாட்ஸ்.
இல்ல அதான் எங்க முரண்படுறோம்னா அதை நாங்க பதில் சொல்ல முடியுது.
எதுல பவர் கூட வருது? ஆத்மாவுக்கு பவர் எதுல வருது?
இப்போ உதாரணத்துக்கு கேளுங்களேன். இப்போ உங்க வீட்டுல சாம்பார் வைக்கிறாங்க, எங்க வீட்டுல சாம்பார் வைக்கிறாங்க. உங்க வீட்லயும் கொடுத்த அதே பருப்பு தான் என் வீட்லயும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கொடுத்த அளவு தான் எனக்கும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கொடுத்த அதே வெங்காயம் தக்காளி தான் என் வீட்டுலயும் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டுமே. ஆனா பாத்தீங்கன்னா உங்க சாம்பார் என் சாம்பாருக்கு வித்தியாசப்படும் டேஸ்ட்.
கண்டிப்பா இருக்கும்.
இதே மாதிரிதான் அது ஒரே பொருள் தான். உங்க தாட்ஸ் கொஞ்சம் வித்தியாசப்படுது, என் தாட்ஸ் கொஞ்சம் வித்தியாசப்படுது.
இல்ல, நம்ம ஆத்மா படைக்கிறாங்க, அது எப்படி சொல்றீங்க?
அவ்வளவுதான் விஷயம். நீங்க சொல்ற நான் சொல்ற ஆத்மாவை தான் நீங்க அல்லாஹ்னு சொல்றீங்க.
இது சாம்பார்
நீங்க சொல்ற அல்லாஹ் தான் நான் ஆத்மான்னு சொல்றேன். ஆனா உங்களுடைய தாட்ஸ் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் காரம் கொஞ்சம் புளிப்பு அதிகமா இருக்குது, எந்த கொஞ்சம் இது கொஞ்சம் மாறுபடுது, அவ்வளவுதான் விஷயம்.
அது மாதிரி இல்லை, நம்ம போய் தீர்மானிக்க முடியாது.
இல்லையா? ஆத்மா ஆத்மா
சாம்பார் வந்து நம்ம செய்யறது.
இல்ல உதாரணத்துக்கு சொன்னேன்,
ஆத்மா எல்லாமே நம்ம செய்யல.
அல்ல, உதாரணத்துக்கு சொல்றேன் நானு, உங்களுடைய பார்வைக்கும் என்னுடைய பார்வைக்கும் சற்று
அது போய்
இல்ல
ஒப்பிடக்கூடாது,
வித்தியாசப்படுதுன்னு சொல்ல வரேன் நான்.
அதாவது ஆத்மாங்கிறது தான் உயர்ந்ததுன்னு நம்ம ரெண்டு பேரும் உடன்பட்டு நிற்கும்.
ஒப்பீடு தவறு.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அது இல்ல.
இதுக்காக நான் எவ்வளவு வேணா சேலஞ்ச் பண்ண ரெடி நான்.
ஆனா இல்ல, அது நம்மளும் ஒத்துக்கிட்டோமே. ஆனா எது நமக்குள்ள வேறுபாடு வருதுன்னா ஆத்மா எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு ஒரு பண்புகளை சொல்றோம் பாத்தீங்களா, ஆத்மாவுடைய தன்மைகளை சொல்றோம் பாத்தீங்களா, அங்கதான் உங்களுக்கு எங்களுக்கு வேறுபாடு வருது. அந்த வேறுபாடு வரக்கூடிய இடத்த பாத்தீங்கன்னா நாங்க வந்து எங்களுடைய நிலையை அழகா விளக்கணும், என்ன கேள்வியெல்லாம் பதில் சொல்றோம். ஆனா நீங்க பதில் சொல்ல முடியல. எல்லா இடத்திலும் எங்க
என்ன நீங்க கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நீங்க அதை வந்து மறுக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இல்லையா நீங்க மறுக்கிறீங்க, நீங்க மறுக்கிறீங்க.
உங்க மனசாட்சியை ஏத்துக்கிறாரு. அது நீங்களே சொல்றீங்க அதை.
அதாவது எங்க ஏதாவது இருந்தால் அது ஆத்மா இருக்குதுன்னு இதுல இருக்கானே இல்லன்ட்டீங்க.
ஆத்மா அது இருக்குன்னு அர்த்தமா? நான் இல்லைன்னு நான் சொல்லலையே.
அப்புறமா தான் முதல்ல இல்லன்ட்டீங்க, அப்புறமா ஆய்வு சொல்றீங்க.
இல்ல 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 இருக்குன்னா மைக்கில் இருக்காரா, மைக்கில் ஆத்மா இருக்கான்னு இருக்குங்கன்ட்ட நான்.
நீங்க தனிமொண்டி
ஆனா நீங்க அதுக்கு அர்த்தம் என்ன? அப்படி இருக்குன்னா மைக் வந்து இன்னொரு மைக் உருவாக்க வேண்டியதான் நீங்க கேள்வி கேட்டீங்க. இது கனிமங்க, ஜீவனும் உயிரும் சேர்ற இடத்துல தான் வந்து அதே மாதிரி அது உருவாக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்.
உயிர் சூரியன் இல்லையா, சூரியன் சந்திரன் ஆத்மா இருக்கான்னா அதை இல்லன்ட்டீங்க.
ஏன்னா அங்க ஜீவன் கிடையாது, கிடையாது.
இல்ல சூரியன் சந்திரன் ஆத்மா இல்லைங்க.
ஜீவன் இருக்குல்ல ஒத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, அங்க ஜீவன் இருக்க, ஜீவன் வந்து வேணுங்க.
ஆத்மா தான் ஜீவன் இருக்கணும்ல,
ஒரு ஜீவன் இருக்கணும், அதுல ஒரு
இல்ல ஜீவன் வந்து நான் கேட்கல, ஆத்மா இருக்கான்னு உங்களை கேட்டேன்.
ஆத்மா இருக்குதுங்க.
ஆத்மா தான் ஜீவன் இருக்கணும்ல.
சூரிய சந்திரன்ல ஆத்மா இருக்கான்னு கேட்டேன், நீங்க இல்லன்ட்டீங்க. மலத்துல ஆத்மா இருக்கான்னு அதுல இல்லன்ட்டீங்க.
இல்ல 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 இல்ல, எல்லாத்துலயும் இருக்குது. இப்ப நான் நல்லா கிளீனா சொல்றேன் கேளுங்க. நீங்க வந்து எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல. இப்ப நான் புரிய என்ன எனக்கு ஏதாவது நான் என்கிட்ட இருக்கிறத நான் சொல்றேன், நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அது என்னால வந்து இது பண்ண இப்படிதான் புரிஞ்சுக்கணும் நான் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது. இப்படி புரிஞ்சிக்க கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது. ஆத்மான்றது வந்து வெறும் நிலைப்பாடு தான். ஆனா ஆத்மாவும் ஜீவனும் கலக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அங்க வந்து ஒரு உயிர், புதிய ஒரு உயிர் ஜெனிக்கும். இது வந்து செப்பரேட்டா இருக்குது, ஒரு இது கனிமமா இருக்குது இது.
சரியா, பிரச்சனை இல்லையா? இல்லையா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இப்போ உங்களுக்கு எங்களுக்கு இந்த சில விஷயங்கள்ல தான் வேறுபாடு இருக்குது. இதுல நீங்க உங்களுடைய இந்து மதத்தில் இருந்து நீங்க ஆய்வு செய்யதான் நீங்க சொல்லிருக்கிறீங்க.
ஆமா.
அதனால ஆய்வு செய்வதில் இந்த விஷயங்கள்ல நீங்க ஒரு கருத்துல நிக்கிறீங்க, நாங்க ஒரு கருத்துல இருக்கோம், அது முரண்பட்டு நிக்கிறோம். இப்ப நாங்க உங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இஸ்லாத்தை நீங்க படிங்க, கொஞ்சம் ஆய்வு செய்யுங்க. இஸ்லாத்துடைய இறைவனுடைய வேதம்னு நாங்க ஒரு வேதம் வைத்திருக்கிறோம். இறைவன் அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு வேதம் ஒன்று இருக்குது. இந்த மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காகவே எதுல சந்தேகங்கள் வருதோ, எங்க குழப்பம் ஏற்படுதோ, மனுஷன் இறைவனா மனுஷனாக எங்க தடுமாறுவானோ, இறைவன் விஷயத்துல எங்க மனுஷன் தப்பு செஞ்சிருவானோ அதை தெளிவுபடுத்தி இறைவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு விளக்குவதற்காகவே இறைவன் தான் எப்படிப்பட்டவன் விளக்கி ஒரு வேதத்தை கொடுத்திருக்கான்.
இது சொல்லுவாங்க.
அது முகமது நபி மூலமா கொடுத்திருக்கான். அந்த வேதத்துடைய பிரதி உங்களுக்கு தமிழ் மொழிபெயர்ப்பு உங்களுக்கு தர்றோம். நீங்க அதை படிச்சு பாருங்க.
எல்லாத்தையும் படிங்க, நீங்க
உங்களுக்கு எங்க எங்க எல்லாம் நமக்கு வந்து முரண்பட்டோமோ அதுக்கெல்லாம்
சரி, படிச்சுட்டு இன்னொரு ரவுண்டு.
நம்ம ரெண்டு பேரும் எங்க முரண்பட்டோமோ அதுக்கெல்லாம் அதுல பதில் இருக்குது.
எல்லாத்தையும் படிக்காம நீங்க.
நீங்க எங்க மாறுபட்ட கருத்து கொள்றீங்களோ
எனக்கு தெரியாத சந்தேகத்துக்குரிய இடத்துக்கெல்லாம் அங்க விடை இருக்குன்னு சொல்ல வரீங்க நீங்க.
இருக்குது. நீங்க அதை ஆய்வு செய்யுங்க. நீங்க என்ன மாதிரி ஆய்வு செய்வீங்கன்னா, அண்ணன் சொன்னாங்கல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால, ஐயா சொன்னாங்கல்ல, நீங்க நிறைய விஷயங்கள் நீங்க பெருந்தன்மையா ஒத்துக்கிட்டீங்க, இந்த இந்து மதத்துல இருக்க பொய்கள்லாம் கலந்துருக்குது, எல்லாம் இருக்குது, கடவுள்ங்கிற பேர்ல
ஆமா, நிறைய கலப்படம் வந்து இல்லாம இல்ல, கலப்படம் நிறைய இருக்குது. ஏன்னு கேளுங்க, இது இந்து மதத்தினுடைய பயணம் வந்து நீண்ட நெடுந்தூர பயணம். உங்க மதம் பாத்தீங்கன்னா 1500 வருஷத்துக்கு அப்புறம் தான்.
கடவுள்
இப்ப மிஞ்சி போனா உங்களுக்கு பண்ணது 500 ஆகுது, 1500 வருஷம் தான் ஆகுது உங்க மதம் வந்து தோன்றி. இப்ப கிறிஸ்தவ மதம் தோன்றி ஒரு 2000 வருஷம் தான் ஆகுது. ஆனா எங்க மதம் எப்ப தோன்றுச்சுன்னு சொல்ல முடியாது. 5000 வருஷத்துக்கு முன்னாடின்றாங்க, 10,000 வருஷம்.
இல்ல எங்க மதம் அதுல தவறான என்னன்னா, எங்க மதம் வந்து 1500 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றல. முதல் சொல்லிக்கிறேன், முகமது நபி வந்து 1500 வருஷம் ஆச்சு.
இருங்க இருங்க இருங்க. ஆமா,
முகமது நபி இதை தோற்றுவிக்கல.
அதுக்கு முன்னாடி இருந்து உங்க தாட்ஸ் இருக்குது.
அதாவது எல்லா காலங்கள்லையும் முகமது நபி மாதிரி நிறைய பேர் அனுப்பப்பட்டு அவங்க அந்த ஒரு கடவுள்
சரி, முகமது நபிக்கு முன்னாடி வந்தவர் யாரு இப்போ?
இயேசுநாதரே, மோசே,
ஈசா நபி
இயேசு 2000 வருஷம்.
ஆமா, அது 500 வருஷம் முந்தி வந்துடுறாரு.
சரி, அப்போ வருங்க. இப்ப இஸ்லாத்தை வந்து பின்பற்றி 1500 வருஷத்துக்கு, அதாவது நபிகள் நாயகம் வராரு, அவர் ஒரு காலகட்டத்துல வந்து அல்லாஹ்வை உணர்றாரு, அதுக்கப்புறம் அவர் ப்ரீச்சிங் பண்றாரு, அதுக்கப்புறம் ஃபாலோவர்ஸ் வராங்க. இந்த ஃபாலோவர்ஸ் இருக்காங்க பார்த்தியா, இவங்களுடைய மூதாதையர்கள் அவங்க யாரை ஃபாலோ பண்ணாங்கன்னு கேள்வி வந்து, அவங்க எப்படி எந்த மாதிரி வகையான அவங்க வந்து மசூதி இல்ல
அவங்க சிலைகள் இல்ல, சிலைகள் இயற்கை சக்திகளை வணங்கிட்டு இருந்தாங்க.
அதான் நான் கேட்கிறேன். அவங்க எப்படி அவங்களுடைய உணவு பழக்கம் எப்படி, அவங்களுடைய கலை கலாச்சார பழக்க வழக்கங்கள், யாரை வந்து அவங்க கடவுளை வணங்க அப்படின்றது ஏதாவது
உணவு பழக்கங்கள் நாட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு இருக்கு.
இல்ல அவங்களுடைய மூதாதையர் இல்ல இருக்குது இருக்கு.
உங்ககிட்ட வரலாறு இருக்குதுங்களா? ம்.
அவங்களுடைய மூதாதையர்கள்ல தான்.